திமுக நிர்வாகிகளுடன் முதலமைச்சர் ஸ்டாலின் ஒன் டு ஒன் ஆலோசனை நடத்தி வரும் நிலையில் ஸ்ரீபெரும்புதூர் தொகுதியை இந்த முறை கூட்டணிக்கு ஒதுக்க வேண்டாம் என திமுக நிர்வாகிகள் கோரிக்கை விடுத்துள்ளதாக தகவல் தெரிவிக்கப்பட்டுள்ளது. கூடுதல் விவரங்களை செய்தியாளர் ரமேஷ் வழங்கிட நாம் கேட்கலாம். ரமேஷ் வணக்கம். இப்ப ஸ்ரீபெரும்புத்தூர் அப்படிங்கும் பொழுது அதுல தமிழக காங்கிரஸ் தலைவர் செல்வ பெருந்தகை அவர்கள் எம்எல்ஏவாக இருக்கிறார் இல்லையா? அப்ப இது ஒரு கவனம் தக்க தொகுதியா இருக்கும் பொழுது நிர்வாகிகள் தரப்புல இருந்து என்ன கோரிக்கை வைக்கப்படுது, என்ன சொல்றாங்க அவங்க தரப்புல இருந்து, என்ன நிலவரம்?
வணக்கம். சென்னைக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய ஸ்ரீபெரும்புதூர் சட்டமன்ற தொகுதியில வரக்கூடிய ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் திமுக நேரடியா போட்டியிடணும் அப்படின்னு திமுக நிர்வாகிகள் முதலமைச்சர் மு க ஸ்டாலினிடம் விருப்பம் தெரிவிச்சிருக்கிறாங்க. குறிப்பா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தல் சம்பந்தமா தான் சட்டமன்ற தொகுதி வாரியா திமுக நிர்வாகிகளுடன் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் ஒன் டு ஒன் ஆலோசனையை நடத்திட்டு வராரு. இன்னைக்கு டி நகர், மயிலாப்பூர், ஸ்ரீபெரும்புதூர் மூன்று சட்டமன்ற தொகுதி நிர்வாகிகளை முதலமைச்சர் சந்தித்து பல்வேறு கருத்துக்களை கேட்டிருந்தாரு. அப்பந்தான் ஸ்ரீபெரும்புதூர் சட்டமன்ற தொகுதி திமுக நிர்வாகிகள் இருபது வருஷமா திமுக வேட்பாளர்கள் யாருமே ஸ்ரீபெரும்புதூர் சட்டமன்ற தொகுதியில போட்டியிடல. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஆறுல திமுக போட்டியிட்டு வெற்றி பெற்றோம். ரெண்டாயிரத்தி ஒண்ணுல திமுக போட்டியிட்டு இருந்தாலும் திமுகவுக்கு தோல்விதான் கிடைச்சது. அதற்கப்புறம் ரெண்டாயிரத்தி ஆறு, பதினொன்னு, பதினாறு, இருபத்தி ஒண்ணு அந்த தேர்தலில் எல்லாமே விசிக, காங்கிரஸ் தான் போட்டிட்டு இருக்கிறாங்க. ஒரு இருபத்தஞ்சு வருஷமாவே ஸ்ரீபெரும்புதூர் சட்டமன்ற தொகுதி திமுக வசம் இல்ல அப்படிங்கிறதுனால வரக்கூடிய தேர்தலில் திமுக வேட்பாளர் போட்டியிட்டா தொகுதியில திமுகவுக்கு அது ஒரு பெரிய பலமா இருக்கும் அப்படிங்கிற ஒரு கருத்தை தெரிவிச்சிருக்கிறாங்க. ஸ்ரீபெரும்புதூர் பொறுத்த வரைக்கும் ஒரு நட்சத்திர வேட்பாளர் தொகுதியா இருக்கு. காங்கிரஸ் கட்சியின் மாநில தலைவர் செல்வ பெருந்தகை அங்க இப்ப எம்எல்ஏவா இருக்காரு. அந்த தொகுதியில திமுக நேரடியா போட்டியிடணும் அப்படின்னு நிர்வாகிகள் கோரிக்கை வச்சிருப்பதும் அரசியல் ரீதியாக கவனம் பெறக்கூடிய ஒன்றாக இருக்கிறது.
விவரங்களுக்கு நன்றி ரமேஷ்.
ட்ரெண்ட ஃப்ரெண்ட் ஆக்கிக்கோங்க. ரெண்டரை கோடிக்கும் அதிகமான தந்தி டிவியின் சப்ஸ்கிரைபர்ஸ் அண்ட் ஃபாலோவர்ஸ் குடும்பத்துல நீங்களும் இணையுங்க.